வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் உங்களை இதே நேரம் சந்திக்கிறோம். குடிபுறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். அற்புதமான குறள், இன்றைய நடைமுறை வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான குறள். தண்டனை வேணுமா வேண்டாமா, மிகப்பெரிய விவாதம் போய்கொண்டிருக்கிறது. மரண தண்டனை வேண்டுமா வேண்டாமா, அது குறித்த விவாதம் போய்கொண்டிருக்கிறது. தண்டனை தரக்கூடாது, சிகிச்சை தான் தர வேண்டும் என்று ஒரு புறம் கருத்து. மன ரீதியான உளவியல் ரீதியான குற்றங்களுக்கு வக்கர புத்திக்காரர்களுக்கு தண்டனை தந்து என்ன பிரயோஜனம், சிகிச்சை தான் தர வேண்டும் என்கிறார் ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு கட்டுரையில். குடிபுறம் ஓம்பி காத்து குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். வேந்தனுடைய தொழில் என்ன, ஒரு அரசனுடைய தொழில் என்ன? தண்டிப்பது முறையா? முறை. குற்றம் கடிதல், தண்டனை வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அது என்ன வகையான தண்டனை என்பது விவாதத்திற்குரியது. ஆனால் தண்டிப்பதிலே தவறில்லை. தவறு செஞ்சவன் திருந்த பார்க்கணும், வருந்த பார்க்கணும் அப்படிம்பார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். இந்த முதற் முறையா ஒருத்தர் செஞ்சுடுறார், அது தவறு. திருப்பி திருப்பி அதையே செய்யறார், அது தப்பு. இன்னும் செய்யறார், குற்றம். இன்னும் செஞ்சுக்கிட்டே போறார், பாவம். இப்படி பிரிக்கிறாங்க, தப்பு, தவறு, குற்றம், பாவம். குற்றம் கடிதல், இந்த இந்த குற்றம்ங்கிற வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குற்றம்னா என்ன? முதல் தடவை செஞ்சா மன்னிச்சிடலாம், ரெண்டாவது தடவை செஞ்சா கடுமையா எச்சரிக்கணும், மூணாவது தடவை செஞ்சா தண்டிச்சிடணும். குற்றம் கடிதல், கடிதல்னா தண்டித்தல். வள்ளுவர் எவ்வளவு ஒரு மிகப்பெரிய உளவியல் நிபுணர் பாருங்க. முதல் தடவை செஞ்சா ரொம்பவும் தண்டிச்சிராதே, அதனாலதான் அந்த வார்த்தை தப்பு கடிதல், தவறு கடிதல் அப்படின்னு போடல, குற்றம் கடிதல். எது குற்றம்? கிரைம் வேறு, சின் வேறு, மிஸ்டேக் வேறு இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் சின்ன தவறுக்கு கூட கடுமையான தண்டனை கொடுக்கிறவர்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். அதை யோசிச்சு தான் நம்ம பண்ணணும்.
வகுப்புக்கு ஒரு ரெண்டு நிமிடம் தாமதமாக வர்றார் ஒரு பையன். ஆசிரியர் அடி அடின்னு அடிச்சா சரியான தண்டனையா? கிடையாது. அப்படி குற்றம் கடிந்தோம்னா எதுக்குங்க வம்பு, சொன்னா யாருங்க கேட்கறா, இந்த எதுக்குங்க வம்பு, இதுதான் மிகப்பெரிய ஒரு பலவீனம், நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடைக்கல். ஓரளவிற்காவது கொஞ்சம் முன்னாடி போகணும். ஒரு பெரிய பிரச்சனை நடக்குதுன்னா எதுக்கு வம்பு, ஒதுங்கிடு. ரொம்பவும் ஒதுங்கக்கூடாது, ஏதோ ஓரளவுக்கு ஒதுங்கலாம், ரொம்பவும் ஒதுங்கக்கூடாது. நம்ம கிட்டே போக மாட்டாங்கிறோமே பல பேர். அது குற்றம் கடிதல். அதுதான் வள்ளுவருடைய சிறப்பு. வடு அன்று, தப்பு கிடையாது, தண்டிப்பது தப்பில்லை. வேந்தன் தொழில், அது தொழில், அது நியாயம், அது வேலை. ஒரு பெரிய செல்வாக்கோடு கூடிய ஒருவருடைய பையன் தேர்வில் முறைகேடு பண்றார், ஆசிரியர் பார்த்துடுறார், தேர்வு மையத்தை விட்டு வெளியே அனுப்பணுமா இல்லையா? அனுப்பிடணும். அது வந்து வடு கிடையாது, வடுன்னா தப்பு கிடையாது, அது தொழில், அது கண்காணிப்பாளருடைய வேலை. நம்ம அந்த இடத்துல என்ன பண்றோம்? செல்வாக்கானவரோட பையனா பரவாயில்ல, எதுக்கு வம்பு, செல்வாக்கு இல்லாதவரோட பையனா கூப்பிட்டு மிரட்டு, ஆமா ஏழை எளியோரா, ஆள் இல்லையா, கேட்கறதுக்கு ஆள் இல்லையா, போட்டு மிரட்டுங்க, செல்வாக்கான ஆளா பிரச்சனை பண்ணிடுவாங்களா நம்மளை, எதுக்கு வம்பு என்கிற குணம் சரியல்ல. குற்றம் கடிதல், யாராக இருந்தாலும் குற்றம் கடிதல், குற்றம் பண்ணிட்டா கடிந்து கொள்ள வேண்டும். இந்த கடிந்து கொள்ளுவது என்னன்னா தண்டிப்பது. அது என்ன வகையான தண்டனை எப்படிங்கிறது அந்த இடத்திலே இருக்கிறவர் செய்ய வேண்டியது. அது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். எங்கேயாவது வன்முறை நடந்துச்சுன்னா காந்தியடிகள் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அந்த வன்முறை நடக்கிற இடத்துல போய், சண்டை சச்சரவு நடக்கிற இடத்துல போய், குத்துவெட்டு நடக்கிற இடத்துல போய் உட்காந்துக்குவார். சாப்பிட மாட்டேன், குத்துவெட்டை நீங்கள் நிறுத்துற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் பார். அப்போ அது ஒரு வகையான குற்றம் கடிதல். அந்த குற்றத்தை, அவங்க பண்ணின தப்பை பாவத்தை தண்டிக்கிற விதம். உங்களை தண்டிக்க மாட்டேன், என்ன தண்டிச்சுக்கிறேன், நான் சாப்பிட மாட்டேன், அவ்வளவுதான். அந்த காந்தி ரிச்சர்ட் அட்டன்பரோ எடுத்த படத்திலே ஒரு இடம் வரும். கலவரம் நடக்கிற இடத்துல காந்தி உண்ணாவிரதம் இருப்பார். அவங்களுக்காக இந்த குத்துவெட்டையெல்லாம் நிறுத்திட்டு காந்தி கிட்ட போய் ஒருத்தர் தோ குத்துவெட்டை நிறுத்திட்டோம், கலவரத்தை நிறுத்திட்டோம், சாப்பிடுன்னு ஒரு ரொட்டி துண்டை தூக்கி எறிவார் அன்பா. அதை எடுத்து காந்தியடிகள் சாப்பிடுவார். இது ஒரு வகையான குற்றம் கடிதல். அதாவது என்ன வகையான தண்டனை கொடுக்கறது, எப்படி தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பண்ணணும்.
நம்ம பார்த்துருக்கோம், பையன் சைக்கிள் ஓட்டுவான், கீழே விழுந்துருவான், காயம் பட்டுரும். ஏண்டா இப்படி போய் சைக்கிள்ல இருந்து விழுந்தேன்னு சொல்லி அப்பா வந்து இன்னும் அடிப்பார். அவன் ஏற்கனவே சைக்கிள்ல இருந்து விழுந்து காயப்பட்டிருக்கான், அவனை போய் திரும்பவும் அடிச்சா அது சரியான குற்றம் கடிதலா? இல்லை. குற்றம் கடிதல் எப்படி கடிந்து கொள்ள வேண்டும் என்பது புத்தி யோசித்து முடிவு பண்ணணும். ஆனால் குற்றம் கடிதல் தண்டிப்பது தப்பில்லை. வடு அன்று வேந்தன் தொழில், அவ்வளவுதான். பிரமாமா சொல்லியிருக்கார் வள்ளுவர். தண்டிக்கணும், தண்டிப்பு முக்கியம்னு சொல்லியிருக்கார். அதை புரிந்து கொள்ளுங்கள். வடு அன்று வேந்தன் தொழில். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.